இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தைகளானது நன்றி உணர்வோடு வாழ நம்மை அழைக்கின்றது. கடவுள் நமக்கு பல நன்மைகளை அன்றாடம் செய்து கொண்டு வருகிறார். நாம் இருப்பதும் இயங்குவதும் அவராலேயே. கடவுளுடைய அருள் இல்லாமல், அவருடைய இரக்கம் இல்லாமல் நம்முடைய வாழ்வு அமைதியானதாக அல்லது மகிழ்ச்சியானதாக மாறாது. ஒரு தாய் ஒரு நாள் ஒரு மகனை அழைத்து கொண்டு ஒரு கரையிலிருந்து மறுகரைக்கு ஆற்றில் பயணப்பட்டார். அப்போது அந்த படகில் ஏறி தன்னுடைய குழந்தையை பத்திரமாக பார்த்து கொண்டார். திடீரென்று அந்த குழந்தை அந்த ஆற்றில் தவறி விழுந்தது. அப்போது ஆற்றில் வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்பட்டது. அந்த படகில் இருந்த பலர் அந்த குழந்தையை குதித்து காப்பாற்றுவதற்கு பயந்தார்கள். ஆனால் ஒரு நபர் கொண்டு வந்திருந்த ஒரு நாயானது அந்த குழந்தையை பார்த்ததும் உடனே நீரில் இறங்கி அந்த குழந்தையினுடைய அந்த ஆடையை பிடித்து இழுத்து கொண்டு வந்தது. உடனே அந்த தாய் அந்த குழந்தையை முத்தம் செய்தார். பின்பு உடனே அந்த நாய்க்குட்டியையும் நாயையும் முத்தம் செய்தார். காரணம் என்னவென்றால், அந்த தாயிடமிருந்த அந்த நன்றி உணர்வு, அந்த ஐந்தறிவு ஜீவன் அவருக்கு செய்த நன்றியை அவர் ஒருபோதும் மறக்க மாட்டார். நம்முடைய வாழ்விலும் எத்தனையோ நபர்கள் நாம் வாழ்வதற்கு உதவி செய்திருப்பார்கள். திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்று திருப்பாடல் 118 கூறுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கடவுள் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காகவும் நம்ம கப்பலுக்கு போகும்போச்சுலையும் நன்றி சொல்லணும், வரும்போச்சுலையும் நன்றி சொல்லணும். குடும்பத்தில் சிறு சிறு நல்ல காரியங்கள் அல்லது பல சுப வைபவங்கள் நடந்திருக்கலாம். அப்போதெல்லாம் நாம் பல நபர்களை நினைத்து பார்ப்போம். ஆனால் அனைத்திற்கும் ஊற்றான கடவுளை நினைத்து பார்க்க வேண்டும். அனைத்தும் அவராலேயே இயங்குகின்றன. இதைத்தான் பவுலடியார் கூட சொல்லுவார், நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினால், கடவுளே அதை விளையச் செய்தார் என்று. அதனால் நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் மையப்படும் போது கடவுள் செய்த அனைத்து செயல்களையும் நினைத்து பார்த்து அன்றாடம் நன்றி செய்தால் நம்முடைய வாழ்வு நலமானதாக அமையும். இறைவனுடைய அருள் அதிகமாகவும் அபரிவிதமாகவும் நம்மீது பொழியப்படும். ஆமென்.